Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி நைட்டு வந்து சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ நம்ம ரேவதியும் கார்த்தியும் பேசிகிட்ருக்காங்க. எப்படி நீ நினச்சதெல்லாம் நடந்துருச்சுல, ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல இருக்கே அப்படின்னதும், இங்கே பாரு ரேவதி, எல்லாரும் என்கிட்ட வந்து கெஞ்சினாங்க, இந்த கல்யாணம் நடந்தால் தான் எல்லாரும் நிம்மதியாக இருப்பாங்கங்கிற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, உன் அப்பா என் காலில் விழுற அளவுக்கு வந்துட்டாரு. எங்கால உங்கள் அம்மா ஒரு பக்கம், உன் வாழ்க்கையால் மற்ற தங்கச்சிங்க வாழ்க்கையும் பாதிக்கப்படக்கூடாது, உங்கள் அம்மாவோட கௌரவமும் பாதிக்கப்படக்கூடாது. அந்த காரணத்துக்காகத்தான் நான் உன் கழுத்தில் தாலி கட்டினேன் அப்படின்னதும், வா என்னம்மா நடிக்கிற, சூப்பராக நடிக்கிற, இங்கே பாரு உன் நடிப்பை இந்த வீடு என் அம்மா வேற நம்பலாம், ஆனால் சத்தியமாக சொல்கிறேன் நான் நம்ப மாட்டேன். நான் ஒன்று நம்பின காலம்லாம் போச்சு. ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. ஏற்கனவே என் அம்மாவோட கோபத்தால் என் அப்பா பல வருஷமாக அவங்க அம்மா அப்பா கூட சேராமல் இருக்காரு. அதே போல் மறுபடியும் இன்னொரு பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் என் அம்மாவோட பேச்சு எல்லாத்துக்கும் நான் பொம்மையாக தலையாட்டிட்டு இருக்கேன். ஆனால் இதே போல் எப்பவுமே பொறுமையாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்காத. உன்னை என் ஹஸ்பண்டா நான் எக்காலத்துலேயும் ஏற்று வாழவே மாட்டேன். ஆனால் ஒரு விஷயத்த மட்டும் உன்கிட்ட நான் கேட்டுக்கிறேன், எப்படியாச்சும் மகேஷை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துரு, இல்லையா அவரை காப்பாற்றிட்டு போய் அவங்க மாயா அன்னிக்கிட்டேயாச்சும் ஒப்படைச்சிரு அப்படின்னுட்டு ரேவதி தரையில தலையணைய போடுறாங்க. என்ன அப்படி பார்க்குற, நீ இப்போ இந்த வீட்டோட டிரைவர் கிடையாது, இந்த வீட்டோட மாப்பிள்ளை, அதனால நீ தரை மேலேயே படுத்துக்கோ, நான் கீழேயே படுத்துக்கிறேன் அப்படின்னுட்டு ரேவதி வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம Karthi வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அவங்களும் படுக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா Karthik ரேவதி வராங்க. ரேவதியோட நிலைமையை பார்த்தா கண்டிப்பா எதுவும் நடந்திருக்காது அப்படின்னு இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி எல்லார் முன்னாடியும் வச்சு Karthik கிட்ட, ஏன் மாப்பிள்ளை உங்களுக்கு கல்யாணமான விஷயம் உங்க அம்மாவுக்கு தெரியுமா அப்படின்னதும், ஆமா அத்தை அப்படிங்கிறாங்க Karthi. அப்படின்னா இப்போ வரைக்கும் அவங்க வரவே இல்லையே, எப்படியோ பெற்றவங்க ஆசிர்வாதம் பசங்களுக்கு முக்கியம் இல்லையா, அதனால நீங்கள் உங்கள் அம்மாவை கூப்பிடலையா அப்படின்னதும், அத்தை அது வந்து இல்லை அப்படின்னு போது, சரி மாப்பிள்ளை நான் உங்கள் அம்மா கிட்டே பேசுகிறேன், ஃபோன் போட்டு கொடுங்க அப்படின்னதும் Karthi வந்து ஃபோன் போட்டு கொடுக்குறாங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி சம்மதி நான் தான் பேசுகிறேன் அப்படின்னதும், சொல்லுங்கள் என்ன விஷயம், இங்கே பாருங்கள் உங்கள் பையனுக்கு கல்யாணம் நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னதும், தெரியும் சம்மதி. அப்போ ஏன் இவ்வளோ நாளாக நீங்கள் வராமல் இருக்கீங்க, உங்கள் பசங்களை ஆசீர்வாதம் பண்ண வேணாமா, அதனால நான் பசங்களை கூட்டிட்டு உங்க வீட்டுக்கு வரேன் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரிக்கு தூக்கி வாரி போட்டுறது. ஐயோ அதெல்லாம் வேணாம் சம்மந்தி, அப்படின்னா நீங்க வந்து பசங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு போதும். சரி சரி நானே வரேன் அப்படின்னுட்டு உடனே நம்ம அபிராமி ஃபோனை வச்சுட்டு ஐயோ இப்போ நான் நல்ல வசமாக மாட்டிக்க போறேன் அப்படின்னு பயப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை உங்கள் அம்மாவே இங்கே வராங்களாம், அதனால நீங்களும் ரேவதியும் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னதும் ராஜராஜ மயில் எல்லாருக்கும் அந்த இடத்துல தூக்கி வாரி போட்டுறது. ஐயோ மாமா என்ன மாமா இப்படி சொல்கிறாங்க, இன்னைக்கு அத்தை வந்து வசமாக மாட்டிக்க போகிறாங்க போல இருக்கே அப்படின்னு மயில் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதான் மாப்பிள்ளை எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு ராஜராஜன் பயப்படுறாங்க. அங்கே பார்த்தோம்னா அபிராமி வளவு போல ஏழையான கெட்டப்ல ஆட்டோல வந்து இறங்குறாங்க. இது பார்த்து சாமுண்டீஸ்வரி செம்மையா முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம அபிராமி வந்ததும் இந்த பக்கம் Karthi நல்லா இருக்கியப்பா அப்படின்னதும் ரேவதியும் அந்த இடத்துல பார்த்து சிரிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி நேரா கிட்ட வந்து நீங்க தான் கார்த்தியோட ராஜாவோட அம்மாவா அப்படின்னதும் ஆமாங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, அதுவும் நெருங்கின சொந்தமா இருக்கு அப்படின்னுட்டு கார்த்தியோட தாத்தா பேரை சொல்லி அவரை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா யாருங்க அப்படின்னா, ஓஹோ அப்படியா, சரி சரி, ஆமா நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னதும் ஊர் பேரையும் வந்து சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு சந்தேகமாவே இருக்கு. ஆனா இல்லைங்க, நீங்க எனக்கு நெருங்கின சொந்தமாவே இருக்கு, ஆனா யாருன்னு தான் என்னால கெஸ் பண்ண முடியல அப்படின்னும் போது இந்த பக்கம் சந்திராவும் ஆமாக்கா எனக்கு இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா என்ன சம்மந்தி, இப்போ ஒருத்தங்க போல 7 பேர் இருக்கிறது இல்லையா, அது மாதிரி தான் என்ன போல இன்னொருத்தங்களை பார்த்துருப்பீங்க. நான் நிறைய வேலைகளை விட்டுட்டு வந்திருக்கேன் சம்மந்தி, பசங்களை ஆசீர்வாதம் பண்ணணுமா அப்படின்னதும் ஆமா ஆமா அதுக்காக தான் முக்கியமா வர சொன்னேன், ரேவதி 2 பேரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னதும் இந்த பக்கம் அபிராமி ரொம்ப சந்தோஷப்பட்டு மகாலட்சுமி ஆட்டம் இருக்கம்மா, எப்பவுமே நல்லபடியா சந்தோஷமா வாழணும் நீங்க 2 பேரும் அப்படின்னு 2 பேரையும் ஆசீர்வாதம் பண்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சரி சம்மந்தி, முதல் தடவையா எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நீங்க சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னதும் ஐயோ பரவாயில்லைங்க நான் இன்னொரு நாள் வரேன், என்னது வாங்க போங்கன்னு பேசிட்டு இருக்கீங்க, நான் இனிமேல் உங்களுக்கு சம்மந்தி, அதனால நீங்க எப்ப வேணாலும் வரலாம், எப்ப வேணாலும் போகலாம், முக்கியமா நீங்க இப்படி வாங்க போங்கங்கிறத விட்டுட்டு சம்மந்தின்னு உரிமையா சொல்லுங்க அப்படின்னது சரி சம்மந்தி இன்னொரு நாள் கண்டிப்பா வந்து சாப்பிட்றேன், நான் இப்போ கிளம்பட்டுமா அப்படின்னதும் சரிங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி வழி அனுப்பி வச்சுட்டு நம்ம நம்ம அபிராமியை பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன ஆச்சுமா, அதான் நீ ஆசைப்பட்ட மாதிரி வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு போது, இல்லைங்க எனக்கு என்னமோ இவங்களே எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குங்க, ஆனால் எங்கே பார்த்தேன்னு தான் எனக்கு குழப்பமாகவே இருக்கு அப்படின்னது. என்னம்மா பேசிட்டு இருக்க, எப்படியோ கோவில் குளம்னு அவங்க தெரிகிறவங்க, நீ எங்கேயாச்சும் கோவிலில் பார்த்துருப்ப. இல்லைங்க எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி குழப்பமா இருக்கு அப்படின்னு போது இந்த பக்கம் சந்திரா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பொம்பளையை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போனோம்னா இந்த டிரைவர் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா அப்படின்னுட்டு அபிராமியை ஃபாலோ பண்ணலான்னு போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா அதுக்குள்ளே அபிராமி கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம Karthik இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எப்படியோ நம்மளால தான் வந்து நம்ம ரேவதி வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னுட்டு எப்படியாச்சும் நம்ம மகேஷை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தீபாவை பற்றி விசாரித்து நேராக ஆசிரமத்துக்கே போவாங்க. ஸோ அங்கே பார்த்தோம்னா ஆசிரமத்தில் வந்து நம்ம தீபா வந்து இருப்பாங்க. அப்போ ரேவதியோட பேரை சொல்லி, நான் தாங்க ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிற மாப்பிள்ளை அப்படின்னும் போது, ஓஹோ நீங்கள் தானா சார்? ஆமாம், ரேவதியோட ஆசையே கல்யாணம் முடிச்ச கையோட தீபாவை அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறது தான், அதனால தீபாவை நான் எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாமா அப்படின்னது. சூப்பர் சார், இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க ரேவதி ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், இதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிலாம் இருக்குது, ஸோ அந்த ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணிட்டு தாராளமாக நீங்கள் தீபாவை அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னதும் உடனே Karthi வந்து கையெழுத்தெல்லாம் போட்டு நம்ம தீபா வந்து கூப்பிடுறாங்க. இங்கே பாருங்க, உங்கள் அம்மாவை பார்க்க போகலாம் சரியா, இனிமேல் நீங்கள் எங்கள் கூட தான் இருப்பீங்க அப்படின்னதும் சரி அப்படின்னு தீபா போகிறாங்க. ஆமாம் நீங்கள் யாரு அப்படின்னதும், நானா உங்கள் ரேவதி அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறவங்க அப்படின்னது. ஓஹோ அப்படியா, சரி இனிமேல் நான் உங்களை எப்படி கூப்பிடட்டும், ரேவதி உங்களுக்கு யாரு அப்படின்னு Karthik கேட்குறாங்க. ஏன் அம்மா அப்படின்னா நான் உங்களுக்கு அப்பா அப்படின்னதும் உடனே தீபா ரொம்ப சந்தோஷப்பட்டு சரிப்பா அப்படின்னுட்டு நேரா நம்ம ரேவதியோட வீட்டுக்கு வராங்க. தீபா வர்றதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே ரேவதி ஓடி வந்து, தீபா எப்படிம்மா வந்த, அம்மா யார் கூட நீ வந்த அப்படின்னு போது, என்ன அப்பா தாமா இங்க கூட்டிட்டு வந்தாங்க அப்படிங்கிறாங்க. என்னது அப்பாவா, யார் அது அப்படின்னும் போது Karthi வராங்க. இது பார்த்து ரேவதி அதிர்ச்சி ஆகிறாங்க. இவரு யாரும்மா அப்பான்னு சொல்ல சொன்னா உன்ன அப்படின்னு போது, அம்மா அப்பா தாமா இனிமேல் இங்கேயே இருக்கிறதுக்காக என்னை கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னதும், பாத்தியா ரேவதி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு போது, இல்லை சித்தி நான் எப்படியோ தீபாவை கூட்டிட்டு வரணும்னு நினைச்சேன், அதை தான் ராஜாவும் பண்ணிருக்காரு அப்படின்னு ரேவதி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த